பூதப்பாண்டி அருகே மின்கம்பத்தின் மீது மோட்டார் சைக்கிள் மோதி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது இருபத்தைந்து. இவர் கொத்தனாராக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு சதீஷ் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது திடீரென மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி சாலையோரத்தில் நின்ற மின்கம்பத்தின் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட சதீஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடம் வந்து சதீஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.